ஏ வாங்க மீனா, மாயா, இந்த சைடு ஒரு நல்ல பார்க் இருக்கு, நம்ம அங்க போய் விளையாடலாம். ஏ ஆமா ஃபாத்திமா, உனக்கு தெரியுமா? எங்க அம்மாவும் சொல்லுவாங்க. ஆனா இந்த சைடு நிறைய வண்டி வந்துட்டே இருக்கும், டிராஃபிக்கா இருக்கும், அதனால நான் தனியா வரவே மாட்டேன். ஆமா மீனா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். அந்த சைடு ஒரு வண்டி வேற வந்துட்டு இருக்கு, வேற பார்த்து வாங்க. அச்சச்சோ, என்ன இங்கிட்ட வருது? அச்சச்சோ, மாயா, மாயாக்கு என்ன? ஏ ஃபாத்திமா, மாயாக்கு என்னாச்சுன்னு தெரியல, பிளட் வேற வருது. இந்த வண்டிக்கார இருங்க, நான் நம்ம அம்மாக்கு கால் பண்ணுவோம். ஐயோ, நம்மள்ட்ட வேற போனே இல்லையே ஃபாத்திமா, என்ன பண்றதுனே தெரியல, யாரும் தெரிஞ்சவங்களும் தெரியாது. இந்த வண்டிக்கார வேற போயிட்டாரு, நம்ம என்ன பண்ணோம்? ஏ என்ன அந்த சைடு ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி தெரியுது. ஏதோ ஜீப் இந்த சைடு நிக்குது, என்னாச்சுன்னு தெரியல, வாங்க போய் பார்ப்போம். ஏய் பாப்பாங்களா, என்னாச்சு? சுச்சு, பிளட் வேற ஓவரா வருது, என்னாச்சுமா? அக்கா அக்கா, நாங்க மூணு பேரும் பார்க்கு போலான்னு வந்தோம். வந்த வழியில இப்படி ஒரு ஜீப் அடிச்சிருச்சு, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒன்றும் இல்லைம்மா, அம்மா நம்பர் சொல்லுங்க, வேமா நாங்க கால் பண்றோம், கால் பண்ணி வர சொல்றோம்.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே பிள்ளைக்கு. வேமா வாங்க. ஏ மாயா வேமா தூக்குங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போவோம்.
ஆமாம், வேமா தூக்கு, ஹாஸ்பிட்டல் போவோம் அஞ்சலி. வேமா போகணும், பிளட் வேற நிறைய ஆயிடுச்சு. அஞ்சலி வேமா ஏறு அஞ்சலி ஆட்டோல. வாங்கம்மா, நீங்களும் ஏறுங்க, அப்படியே வாங்க எங்க கூட.
இல்ல இந்த வர்றோம் அங்கிள்.
என்ன டாக்டர் வர சொல்லியிருந்தீங்க? மாயாக்கு இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? நாங்கள் எப்போ வீட்டுக்கு கூட்டு போகலாம் டிஸ்சார்ஜ் பண்ணி?
இல்லை சார், அவ்வளோ பெரிய அடிலாம் இல்லை, இன்றைக்கி நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இன்னும் ஒரு பிளட் மட்டும் ஒரு யூனிட் ஏற்றணும். பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ரொம்ப லாஸ் ஆனனால அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் இல்லை, அது மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க, நான் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷனில் வந்து பில் பே பண்ணிடுங்க, காசு எவ்வளோ சொல்கிறாங்களோ அதை பில் பே பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இன்றைக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் உங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் உங்களை.
சரிங்க மேடம், அப்போ இப்போவே நான் பில் பே பண்ணிட்டு வரேன். ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, நான் அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, மாயாவுக்கு நல்லா பாருங்க ட்ரீட்மெண்ட்டு.
சரிங்க சார், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை, நாங்கள் நல்லா பார்ப்போம். இந்தாங்க இந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்க டேப்லெட்ஸு, அதுக்கப்புறம் அந்த எல்லாமே எழுதியிருக்க எல்லாமே வாங்கிட்டு வாங்க சார்.
சரிங்க மேடம், அப்படியே பண்ணுறேன், கொடுங்க மேடம்.
நீங்கள் வேகமாக வாங்கிட்டு வாங்க சார், அப்புறம் பில் பே பண்ணுங்கள், அப்போ தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
சரிங்க மேடம், இதோ போகிறேன் மேம்.
இதோ இங்கே தான் பில் பே பண்ணணும் போல், இருங்க கேட்போம். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த பில் பே பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ரெசிப்ட் கொடுக்குறீங்களா?
ஆ இதை கொடுக்குறேன் மேடம். இது பேஷண்ட் நம்பர் சொல்லுங்கள், எடுத்து தரேன் ரெசிப்டை.
நம்பரா madam? Twenty one zero four, பேர் மாயா.
மாயாவா நேமு? இதோ இருக்குது சார் அவங்களோட ரெசிப்ட்டு. இந்தாங்க, பில் பே பண்ணிடுங்க. செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆச்சு.
இந்தாங்க மேடம், இதில் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே சார், இதோ செக் பண்ணிக்கிறேன். கரெக்டாக தான் சார் இருக்குது. சரி ஓகே.
சரிங்க மேடம். சரி வா அஞ்சலி, நம்ம போய் அந்த இதில் இருக்க டேப்லெட்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுப்போம். டாக்டர் கேட்டிருந்தாங்க.
டுவெண்ட்டி ஒன் பேஷண்ட் அட்மிட் பண்ணவங்க வாங்க.
என்னங்க மேடம், இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொன்னீங்க?
ஆ ஆமாம்மா, பாப்பா நல்லா குணமாயிட்டா. ரெண்டு நாளைக்கு வந்து மருந்து மட்டும் போட்டு போங்க, ஸ்டிச்சஸ் பிரித்த பின்னாடி. அவ்வளோதான், இன்னைக்கு கூட்டு போயிருங்க வீட்டுக்கு.
ஆ சரிங்க மேடம், அப்படியே பண்ணுறோம் மேடம்.
அஞ்சலி, ஆமா அஞ்சலி, அப்படி பண்ணிடலாம் அஞ்சலி.
சரிம்மா, இருங்க, ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சிட்டு அப்புறம் கூட்டு போங்க.